அதை இப்பயே பண்ணிவிடுறேன் அப்படின்னு ராமபிரான் சொல்லி லக்ஷ்மணனை போய் நீ சமுத்திர ஜலத்தை கொண்டு வான்னு சொல்லி அங்கேயே பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார். லங்காபுரி ராஜ்யம் இந்தா விபீஷணா, விபீஷணா இந்த லங்காபுரி ராஜ்யம் உனக்கு தான் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார் பூர்வாங்கமாக. பண்ணி முடித்த உடனே அவனிடத்துல விபீஷணனிடத்துல ஆக்யாஹி மம தத்வேன ராட்சசானாம் பலாபலம். விபீஷணா, நீ என்ன தெரியுமா பண்ணணும், இனிமேல் நாம் அடுத்தது என்ன காரியம் பண்ணணுங்கிறத நம்ம மந்திராலோசனை பண்ணணும். உங்களுடையதான அப்படின்னு ராமன் கேட்காம ராட்சசானாம் பலாபலம் அப்படிங்கிற அந்த இடத்துல ராட்சசர்களுடையதான பலத்தை பலாபலத்தை அவளுடைய சக்தி என்ன, அங்கே எப்படி இருக்கும், அப்படி அதெல்லாம் பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா பெருமாளுக்கு மகாத்மான்னு பேர் இல்லையா பகவானுக்கு. மனசேகம் வச்சசேகம் கர்மண்யேகம் மகாத்மனாமூ மனசன்யது கர்மண்யது வச்சசன்யது துராத்மனா. மனசேகம் மனசுல எது நினைக்கிறோமோ அதைத்தான் பெருமாள் சொல்லுவாராம். அதனால மனசேகம் வச்சசேகம் வாக்கில் அதுதான் வெளியில வருமா. வெளியில வந்து கொடுத்து அதோடு சரியா போயிடுமான்னா எந்த செயல் செய்கிறாளோ அதுக்கு மூணுக்கு சம்பந்தம் இருக்குமா. அதனால கர்மண் ஏகம் மகாத்மனா, அப்பேற்பட்டவன் சக்கரவர்த்தி திருமகனா. ராமோ த்விர்நாபி பாஷதேங்கிறார் பாஷ்யக்காரர். ரெண்டாவது வார்த்தைங்கிற ராமனுக்கு கிடையாது, சொன்னா சொன்னதுதான். அது மாதிரி இங்கே ஒரே வார்த்தையா அவன் மனசுல எது நினைக்கிறானோ அதுதான் வாக்குனால சொல்லியிருக்கான். வாக்குனால எது விபீஷன்ட்ட சொன்னானோ அதுபடி நடந்துக்கிறானோ. வியாக்கியானத்தில் எழுதுறா, சக்கரவர்த்தி திருமகன் விபீஷணனை ராட்சசனாக எண்ணவில்லை, இக்ஷ்வாகு குலத்தவனாக பிரமிக்கிறான். இக்ஷ்வாகு குலத்தவன் என்னுடைய தம்பி தானே அவன் அப்படின்னு நினைக்கிறானோ, ராட்சசன் நினைக்கலையாம். பெருமாளுக்கு பாகுபாடே கிடையாது. ஒரு குரங்கை சேர்த்துட்டு இருக்காரு, சுக்ரீவனை கூடயே வச்சுட்டு இருக்கார், அவனுக்கு அடைக்கலம் கொடுத்தார். அப்புறம் பார்த்தா குரங்கு ராஜ்யம் பூர்த்தியாக இவருக்கு சைன்யமாக ஆயிடுத்து. ராம சைன்யங்கள் யாருன்னா குரங்குகள் தான். அதனால தானே ராவணா நீ ஜாக்கிரதை, ராம சைன்யங்கள்கிட்ட மாட்டிக்காதேங்கிறான் விபீஷணன். ஏன்னா அப்படிப்பட்டதான சைன்யங்கள் அங்கே இருக்குன்னு. அதனால் எல்லா சக்கரவர்த்தி திருமகன் எப்படி நினைக்கிறானா, எப்படி நம்ம மனசு வச்சசு ரெண்டு நாளையும் எப்படி நினச்சானோ எப்படி சொன்னானோ அதே மாதிரி அவனை நினைக்கிறானா பாவிக்கிறானோ. அதனால் தன்னுடைய இக்ஷ்வாகு குலத்தவனாகவே பிரமிக்கிறான்னு அங்கே வியாக்கியானம் பண்ணினான். உடனே பெருமாள் விபீஷண இடத்துல கேட்கிறார், ஏவ முக்தம் ததா ரக்ஷோ ராமேன கிளிஷ்ட கர்மணா ராவணஸ்ய பலம் சர்வம் ஆக்கியாதும் உபசக்ரமே. கேட்ட உடனே விபீஷணன் சொல்ல ஆரம்பிக்கிறான். ராமபிரானை பார்த்து, கும்பகர்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் யாரு? அதிகாயன்கிறவன் யாரு? பிரஹஸ்தன்கிறது யாரு? இந்திரஜித்துங்கிறது யாரு? மந்திரிகள்லாம் எத்தனை பேர் இருக்கா? அந்த கோட்டையுடையதான வலிமைகள் என்ன இருக்கு? மூல ஆயுதங்க ஆயுத கிடங்குங்கிறது எங்கே இருக்கு? அவன் எப்படி பயன்படுத்துவான் அப்படின்னு முதல்ல எல்லா விஷயத்தையும் அப்படியே ராமனிடத்துல ஒப்பிக்கிறானாம். ராமனிடத்துல வந்தவன் உண்மையாக நடந்துக்கணும் இல்லையா? அதனால எல்லாத்தையும் விபீஷணன் அவன் வேற்று எண்ணம் இல்லாதபடி எல்லாத்தையும் கள்ள கபடம் இல்லாமல் எல்லாத்தையும் ஒப்பிக்கிறானாம். இந்த சமயத்தில் கேட்டுட்டே இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி திருமகன் அந்த சமயத்தில் கேட்டுட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் சுக்ரீவன் என்ன பண்ணுறான், ஒரு மந்திராலோசனை சபை அமைக்கிறான். அவர் ராமன் பேசிட்டு வரட்டும், அதுக்குள்ளே மந்திராஜுரி எல்லாரும் வாங்கோ, இப்போ இங்கேருந்து ஆரம்பித்து சமுத்திரத்தை தாண்டி லங்கைக்கு போகணும்னு முடிவாயிடுத்து, யுத்தம்னு தீர்மானிச்சாயிடுத்து. தூதுவனும் போயிட்டு வந்துட்டான். அதனால் அவனும் சீதையை கொடுக்கறதா இல்லை. அவனுடைய தம்பியும் இங்கே வந்து சேர்ந்துட்டான். அண்ணா சொல்கிறத கேட்கல, ராவணன் சொல்கிறத கேட்கல, இவ்வளோ புத்திமதி சொன்னேன் அப்படின்னு நான் உங்கள் பட்சத்துக்கு வந்துடுறேன்னு வந்து ராமனுடைய திருவடியை ஆசிரியிச்சுட்டான். சதுர்பிகி சகராட்சசைகி, 4 பேரோட கூட விபீஷணன் ஆசிரியிச்சுட்டான். யுத்தம்ங்கிறது முடிவாயிடுத்து. இந்த சமுத்திரத்தை தாண்டணுமே, எப்படி தாண்டணும் அப்படிங்கிறத பேசணுங்கிறதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு மந்திராலோசனை பண்ணுறானா சுக்ரீவன். அப்போ ராமபிரான் அந்த விபீஷணனை பார்த்து, விபீஷணா நீ தான் சொல்லப்பா. ஏவ முக்தஸ்து தர்மஜ்ஞா பிரத்யுவாச்ச விபீஷணா சமுத்திரம். அவனிடத்துல கேட்கும் பொழுது ஒவ்வொரு வானராலாக கேட்கணுமோ இல்லையோ, கேட்கும் பொழுது ராமன் வந்து விபீஷணனை பார்த்து கேட்குறானா, நீ தான் ஏதாவது உபாயம் சொல்லேன்ப்பா என்ன இந்த இலங்கையை கடந்து போகிறதுக்கு அப்படின்னு கேட்ட உடனே விபீஷணன் சொல்லக்கூடிய வாக்கியம், ஏவ முக்தஸ்து தர்மஜ்ஞா பிரத்யுவாச்ச விபீஷணா சமுத்திரம் ராகவோ ராஜா சரணம் கந்துமர்ஹதி.